நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மூன்றாம் உலகப் போரை உருவாக்கிவிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
புளோரிடா மாகாணத்தில் பாம் பீச் பகுதியில் அமைந்துள்ள டொனால்ட் ட்ரம்பின் விடுதியில் வைத்து பெஞ்சமின் நெதன்யாகுவுடனான சந்திப்பை டொனால்ட் ட்ரம்ப் முன்னெடுத்துள்ளார். இருவரும் பல ஆண்டுகளுக்கு பின்னர் தங்கள் உறவை புதுப்பித்துக் கொண்டதாகவே கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை மதியத்திற்கு மேல் விடுதிக்கு வந்த நெதன்யாகு மற்றும் சாரா தம்பதியை வாசல் வரை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வரவேற்றுள்ளார். இந்த சந்திப்புக்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தலில் தமது தோல்வி என்பது மிகப்பெரிய போருக்கு வழிவகுக்கும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மாறாக தாம் வென்றால் மிக விரைவாக அனைத்து சிக்கல்களுக்கும் தீர்வு காணப்படும் என்றார். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு எந்த நேரத்திலும் இல்லாத அளவுக்கு இப்போது நாம் மூன்றாம் உலகப் போரை நெருங்கிவிட்டோம் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், நீங்கள் ஒருபோதும் இப்படியான நெருக்கடியை எதிர்கொண்டதில்லை, ஏனென்றால் திறமையற்றவர்கள் நம் நாட்டை நடத்துகின்றார்கள் என்றார். ஹமாஸ் படைகளுக்கு எதிரான போர் என அறிவித்த பெஞ்சமின் நெதன்யாகு தற்போது பாலஸ்தீன மக்களில் முப்பத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமானோரை கொன்று கடும் எதிர்ப்பை சம்பாதித்து வருகின்றார். புதன்கிழமை பாராளுமன்றத்தில் உரை நிகழ்த்திய பெஞ்சமின் நெதன்யாகு ஹமாஸ் படைகளை மொத்தமாக அழிக்கும் வரை இந்த போர் தொடரும் என்றார். அத்துடன் காசாவில் தற்போது நூற்றி பதினைந்து பணைய கைதிகள் சிறை வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேல் கண்டிப்பாக காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், உடனடியாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே காசாவில் வடக்கு மற்றும் தெற்கு இஸ்ரேலில் புதிய தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் அங்குள்ள மக்கள் படும் வேதனைகளை பார்த்து அமைதி காக்க முடியாது என்றும் போர் நிறுத்தம் ஒன்று எட்டப்பட வேண்டும் என்றும் அமெரிக்க துணை ஜனாதிபதியும் ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட எதிர்பார்த்திருப்பவருமான கமலா ஹாரிஸ் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிடம் கடுமையான தொனியில் தெரிவித்துள்ளார்.